திரையரங்குகளில் விற்பனை செய்யும் தின்பண்டங்களின் விலை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது பொதுமக்கள் கொண்டு வரும் தின்பண்டங்களை திரையரங்குகள் உரிமையாளர்கள் அனுமதிக்க வேண்டும். இல்லையெனில் விரைவில் திரையரங்குகள் இழுத்து மூடப்படும் என்பது உறுதி. கோவையில் பிரபல நடிகர் கராத்தே ராஜன் பேட்டி. டாக்டர் ஆர். பாண்டியன் புரொடக்ஷன் நிறுவனத்தின் சார்பாக ஆர். பாண்டியன் தயாரிப்பில் உருவாகும் திரைப்படம் வஞ்சகம். இத்திரைப்படத்தின் படபூஜை நிகழ்ச்சி சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. இதில் கதாநாயகனாக ஆர். பாண்டியனும், கதாநாயகியாக அறிமுகமாகும் கேரளாவை சேர்ந்த ஐஸ்வர்யா அனிலா நடிக்கவுள்ளார். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்று முதல் கோவை மாவட்டம் தடாகம், பொள்ளாச்சி மற்றும் தமிழக கேரளா ஆகிய பகுதிகளில் நடைபெற உள்ளது. இயக்குனர் சாய் ஆனந்த் இயக்கும் இத்திரைப்படத்தில் லிவிங்ஸ்டன், நான் கடவுள் ராஜேந்திரன், கராத்தே ராஜா உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிக்கவுள்ளனர். படபூஜையின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் கராத்தே ராஜன் கூறுகையில், வஞ்சகம் என்ற திரைப்பட படத்தின் பெயருக்கு ஏற்ற வகையில் நல்ல கதையம்சத்துடன் உள்ளது. மூன்று மொழிகளில் இத்திரைப்படத்தை எடுக்க உள்ளனர். இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் வெள்ளித்திரையில் இத்திரைப்படம் வெளியாகும் என்றார். திரையரங்குகளில் ரசிகர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றதே என்ற கேள்விக்கு, தமிழக அரசு திரையரங்கு வளர்ச்சிக்கு இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். அதாவது திரையரங்குகளில் விற்பனை செய்யும் தின்பண்டங்களின் விற்பனையை எம். ஆர். பி. என்ற விலை நிர்ணயத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அல்லது பொதுமக்கள் கொண்டு வருகின்ற தின்பண்டங்களை உள்ளே எடுத்து செல்ல அனுமதிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் திரையரங்கு டிக்கெட் விலை நூற்று ஐம்பது முதல் முந்நூறு வரை என்ற நிலையில் ஒரு பாப்கார்ன் விலை நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. படம் பார்க்க வருகின்ற பலரும் திரையரங்குகளில் விற்பனை செய்யப்படும் தின்பண்டங்களின் விலையை மட்டும் கேட்டுவிட்டு வாங்காமல் செல்லும் நிலை உள்ளது. இவற்றை அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பொதுமக்கள் திரையரங்கிற்கு வந்து படம் பார்க்க வைக்க முடியும் என்றார். இந்த நிகழ்வில் கேரளாவை சேர்ந்த ஸ்ரீதரன் நம்பூதிரி, கேமராமேன் நஜீப்ஷா, இசையமைப்பாளர் விஜய் பென், பாடலாசிரியர் குளவி ராஜா, சண்டை பயிற்சி ராக் பிரபு என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாய் ஆனந்த். நான் ஒரு ரெண்டாவது படம் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் படம் தப்பு பண்ணுறதே வாழ்க்கையானா, அந்த படம் இப்போ முழுசாக முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ரெண்டாவது படம் வஞ்சகம், ஒரு டிஃப்ரெண்டான படம். இந்த படம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசப்படும். ஆஹ் வஞ்சகம் அப்படின்னா எவ்வளோ பேர் வஞ்சகத்தில் ஏமாந்துருக்காங்க, வஞ்ச வஞ்சனையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும். ஆனால் அதையும் மீறி ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு சீட் கூட கெஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு திரைக்கதையும் சரி, மேக்கிங் ஸ்டைல் ஒரு டிசைன் பண்ணி வித்தியாசமாக நானும் என்னோட டீமும் சேர்ந்து உரு உருவாக்கியிருக்கோம் சார்.
சார், இது பேர் வந்து வஞ்சகம் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பட் ஸ்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே மூவி வந்து ஒரு அடிதடி மூவி, ஒரு கேங்ஸ்டார் மூவி மாதிரி இருக்கு.
அதான் சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே இந்த மொட்டை ராஜன் சார் சாராக இருக்கட்டும், கராத்தே ராஜா சாராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துருப்பீங்க. எப்படின்னா ஒரு வில்லனாக தான் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ இவங்கெல்லாம் வில்லனாக இருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வெரி டிஃப்ரெண்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சீன்லேயே இருக்காது சார்.
சார், மியூசிக் யாருங்க?
மீ மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பென் சார் சார் தான் நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷம் ஏழு வருஷம் ஃப்ரெண்டு நமக்கு.
லிரிக்ஸ் யாரு?
நான் என்ன நினச்சனோ அந்த ஸ்டோரி சொன்னோடனே சாங் வெரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்டாருங்க சார். சாங்லாம் முடிஞ்சிட்டுங்க. இப்போ
சாங்ஸ் எல்லாம் சாங்ஸ் எல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட் எங்க சார்?
ஷூட்டிங்
அவுட்டர்ல?
ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா மாண்டேஜில் ஒரு ஃபைட் சாங் மாதிரி ஒன்று பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம் சாங். இன்னொரு சாங் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடு, அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிளானிங் இருக்குது, அது சொல்கிறேன் சார், சஸ்பென்ஸ் வச்சிருக்கேன் சார்.
ஷூட்டிங் எல்லாம் எங்க நடக்க போகுது சார்? எவ்வளவு நாள் நடக்கும்?
இப்போ கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா தடாகம்ங்கிற இடத்துல வந்து ஆரம்பிக்கிறோம். அது முடிச்சோடனே அந்த ஷெட்யூல் முடிஞ்சோடனே பொள்ளாச்சி, திண்டுக்கல், திருவனந்தபுரத்தில் பூவாருங்கிற இடத்துல ஒரு கிளைமேக்ஸ் முடிக்க முடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன் சார்.
இது எப்படிப்பட்ட பட்ஜெட் படம் சார்? சின்ன பட்ஜெட்டா பெரிய பட்ஜெட்டா?
சார் பட்ஜெட்டுங்கிறது வந்து இல்லாமல் சார் நம்ம குவாலிட்டி கொடுக்குறோம் சார். பட்ஜெட்னு சொல்ல முடியாது. இப்போ பெரிய பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்லாம் இல்லை சார். இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணால் பெரிய பட்ஜெட்டும் சின்ன ஆர்டிஸ்ட் பண்ணால் அப்படிலாம் இல்லை சார். இது வந்து அந்த ஒரு நிகரான ஒரு மீடியமான பட்ஜெட்டில் இந்த படத்தில் இவங்களால் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர்ஸ் ஆகட்டும், இல்லை எங்களை மாதிரி சின்ன நான் இப்போ எங்களை நம்பி வந்திருக்க சின்ன ப்ரொடியூசர் ஆகட்டும், ஓ இவ்வளோ படம் பண்ண முடியுமா, நான் படம் முடிஞ்சு ஆடியோ லான்ச்லேயோ நாங்கள் வந்து இதுக்குள்ளே ஃபுல் டீட்டெயில் கொடுப்போம் சார்.
எதனால அந்த கேள்வி கேட்கிறேன்னா, அந்த மஞ்சுமால் பாய்ஸ் வந்து யாருமே எதிர்பார்க்கல.
சரிங்க சார்.
அது மிகப்பெரிய ஒரு கதைக்களமா இருந்திருக்கு.
சரிங்க சார்.
மக்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு இது.
சரிங்க சார்.
அந்த வெற்றியை இப்போ உங்ககிட்ட எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம ஒரு படம் பண்ணும் போதே மஞ்சுமால் பாய்ஸ் மாதிரி இல்லை சார், அதுக்கு மேலே வரும் சார். கண்டிப்பாக சார்.
சார், இந்த இந்த படத்துல ஏதாவது டெக்னிக்கலா ஏதாச்சும் புதுசா கொண்டு வந்துருக்கீங்களா சார்?
டெக்னிக்கல் இல்லை சார், கதை தான் சார் டெக்னிக்கல். எப்படின்னா இப்போ நம்ம சிஜி எல்லாமே பண்ணுவாங்க, நம்ம க்ரீன் மேட்டு ப்ளூ மேட்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் கதைக்களம், அது சஸ்பென்ஸ் சார். பாருங்க சார்.
சார், சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூரே இந்த திரைத்துறையினர் வந்து அதிகமாக இது பண்றாங்க. இப்போ கூட முந்தானத்து மெய்யழகன் ஒரு படம் சூர்யா சார் வந்து இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாரு, ஆடியோ லான்ச் இது எல்லாமே. அஹ் இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? கோவையோட வளர்ச்சியை பாக்குறீங்களா?
கோவை மாவட்டத்தில் இப்போ படம் பண்ணல சார். இதெல்லாம் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஊட்டி, உடுமலைப்பேட்டைன்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு சார். இப்போ என்ன பண்றாங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு வர முடியாத சுச்சுவேஷன். அதனால என்ன பண்றாங்கன்னா வெளிநாடு இது மாதிரி இடத்துக்குலாம் போயிடுறாங்க. இருந்தாலும் கதைக்களம் என்னவோ அந்த இடத்துல அந்த லொக்கேஷன் என்ன நமக்கு கிடைக்குதோ அந்த இடத்துல தான் தேர்வு பண்ணி பண்ணியிருக்கோம் சார். இப்போ
என்ன டைப் ஆஃப் ஸ்டோரிஸ் கதைக்களம்?
சொல்லுங்க சார்.
எந்த மாதிரி கதைக்களம் சார்?
ஆஹ் கதைக்களம்னா அதான் சொன்னேன்ல, வஞ்சகம். இப்போ வஞ்சனை, வஞ்சகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அது அர்த்தம் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு ஒன்று வந்து வஞ்சனையில ஏமாத்தப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்றாங்க, என்னை வஞ்சிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் சார். அதான் சொல்றேன், அது இது அதை பத்தி ஃபுல் டீட்டெயில் கொடுக்க முடியாது சார். இப்போ இது என்னோட பிளானிங் பார்த்தீங்கன்னா மூணு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன் சார்.
இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் சார்? சார், எப்போ எதிர்பார்க்கலாம் சார்?
இப்போ படப்பிடிப்பு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அநேகமாக ஒரு ஆறு மாதம் உள்ளாடி படம் ரிலீஸ் பண்ண முடியும்னு நம்புகிறோம் சார்.
படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க சார். இவங்களுடைய கதாபாத்திரம் நல்லா வரும், ஹைலைட்டா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பேசப்படுற மாதிரி.
இல்லை சார், இப்போ இவங்க இவங்க கேரக்டர் தான் சூப்பர், இவங்க அப்படி சார். அனைத்தும் அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான என்ன விஷயங்களோ அதை நாங்கள் உள்ள புகுத்திருக்கோம் சார்.
சார், ஹீரோயின் புதுமுகமா அறிமுகப்படுத்திருக்கீங்க, எப்படி எதிர்பார்க்குறீங்க சார்?
ஓகே சார்.
ஏன்னா ஒயிட் ஸ்கிரீன்ல வராங்க.
புது இல்லை, அப்படி இல்லை சார். என்னோட கதைக்கு நாங்கள் நிறைய பேர் நாங்கள்லாம் இப்போ ஆடிஷன்லாம் பார்த்தோம். இந்த பொண்ணு பார்த்தோன்னே எனக்கு சில விஷயங்கள் அந்த ஃபேஸ் அந்த க கதை கதை கதைக்கு உண்டான ஒரு பாவனை தேவைப்பட்டுச்சு. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ அவருக்கு இது செட் ஆகுமான்னு பார்த்தோம். எல்லாம் ஓகே. ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு சார். அதனால தேர்வு பண்ணிட்டோம்.
தமிழ்நாட்டுல எத்தனை திரையரங்குல திரையிடுற மாதிரி ஐடியா?
இல்லை சார், அதே டிஸ்ட்ரிபியூஷன் தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது இப்போ சொல்ல முடியாது இல்லைங்களா?